முப்பத்தி ஏழு கோடி கண்ணாடி பாலம் ஒன்பது மாதம் கூட தாக்கு பிடிக்கவில்லை. சந்தி சிரிக்கும் திராவிட மாடல். திராவிட மாடல் ஆட்சியில் இதற்கு முன்பு திருவண்ணாமலையில் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பதினாறாயிரம் கோடியில் கட்டப்பட்ட புதிய பாலம் மூன்று மாதங்களில் இடிந்து விழுந்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாக அடுத்த ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கன்னியாகுமரியில் கடல் நீர் மட்டம் சீரற்ற நிலையில் அவ்வப்போது காணப்படுவதால் திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு முடியாத நிலை இருந்து வந்தது. இதனை கருத்தில் கொண்டு திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் வகையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கண்ணாடி இழைப்பாலம் கட்ட தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. வள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் புதிய கண்ணாடி பாலம் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டது. கடலுக்கு நடுவே அமைக்கப்பட்ட இந்த கண்ணாடி பாலம் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம் மற்றும் பத்து மீட்டர் அகலம் கொண்டதாகும். தொடர்ந்து கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட வெள்ளி விழாவின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தையும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி பாலம் திறந்து வைக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினமும் கண்ணாடி பாலத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அந்த கண்ணாடி பாலம் இரண்டு முறையாக சேதமடைந்தது. கண்ணாடி பாலத்தில் விரிசல் விழுந்துள்ள நிலையிலும் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்ல மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. விரிசல் ஏற்பட்டுள்ள பகுதியில் தடுப்பு வைக்கப்பட்டுள்ளது. ஆபத்தை அறியாமல் விரிசல் அடைந்துள்ள கண்ணாடியின் அருகே நின்று பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து வருகின்றனர். இந்த பாலத்தின் உறுதித்தன்மையை பலமுறை ஆய்வு செய்த பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் பாலம் வலுவாக இருப்பதாக தெரிவித்தனர். ஆனால் தற்போது இரண்டாவது முறையாக பாலத்தில் உள்ள கண்ணாடி விரிசல் ஏற்பட்டு உடைந்துள்ளது. இந்த கண்ணாடி பாலத்தை பார்ப்பதற்கு என்றே தினம்தோறும் அங்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். கண்ணாடி பாலத்தில் செல்ல கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சுற்றுலா பயணிகளின் பெரும் வரவேற்பை பெற்ற கண்ணாடி பாலத்தில் ஒரு இடத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளது அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதனால் கண்ணாடி பாலத்தில் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாலத்தில் ஏற்பட்ட விரிசலை சரி செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளன. அதிக அளவு மக்கள் நடந்து சென்றாலும் கடல் சீற்றம் அதிகமாக இருந்தாலும் அதை தாங்கும் வகையிலும் பலத்த காற்றில் பாதிக்கப்படாத வகையிலும் கண்ணாடி பாலம் வலிமையாக அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்திருந்தது. ஆனால் திறந்து ஓராண்டு கூட முடியாத நிலையில் பாலத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளது சுற்றுலா பயணிகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.